சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் வந்திருக்கு. ப்ரோ இன்னுமா ப்ரோ CSKவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜெயிக்கிற குதிரையில் பந்தயம் கட்டுறது மேட்ரே கிடையாதுங்க. என்னைக்கு நம்ம லைஃப் டவுன் ஆகுதோ அன்னைக்கு அவனை ஷோல்டரில் தட்டி கொடுக்கணும், ஓகேவா? அந்த மாதிரி CSK ஃபேன்ஸ் அனைவருமே மனசை விட்டுறாதீங்க, will support பண்ணுங்க. ஏன்னா நமக்கு சாதகமாக மாறி இருக்கு night match and points table வந்துட்டு தலைகீழாக மாறி இருக்குங்க. சென்னை டீமுக்கு சாதகமாக மாறி இருக்கு. இரண்டாவது இடத்தில் CSK. இந்த டீட்டெயில்ஸ் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம், ஓகேவா? மதிய மேட்சும் பார்த்தீங்கன்னா மந்தமாக போச்சு. அண்ட் இரவு மேட்ச் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, லாஜிக் இல்லாமல் போச்சு என்றே சொல்லலாம். ஆனால் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம லைஃப்பில் ரொம்ப கிரிட்டிக்கல் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, ரொம்ப சோகமான செய்திகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நம்ம பக்கத்தில் கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். டெஃபினட்டாக ஏதோ ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகிறாருங்க. அந்த மாதிரி ஒரு வெற்றி அணியாக CSK மாறும். நாம நம்பினாதானே அவங்களுக்கு ஒரு வில் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே மனசை தளர விட்டுறாதீங்க. 2010 நினைக்கிறேங்க, இதே மாதம் முதல் ஒரு 6-7 மேட்ச் தோத்தாங்க, 6 மேட்ச் தோத்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் சீசன் எல்லா மேட்சும் வின் பண்ணி பிளே ஆஃப் வந்து அண்ட் ஃபைனல் ட்ராஃபியை வின் பண்ணாங்க, ஓகேவா? அந்த மாதிரி கூட நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஓகே, இந்த சூழலில் நைட் நடந்தது இல்லையா, அதாவது நம்ம பிரீத்தியும் நம்ம பாப்பா பிரீத்தி அண்டு சஞ்சுவும் ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் தாங்க ஸ்ட்ராங்கான டீம் பஞ்சாப், ஓகேவா? அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த மேலே இருக்கிற டீம் நெட் ரன் ரேட்லேயும் சரி அண்டு பாயிண்ட்ஸ்லேயும் சரி மேலே போய்கிட்டே இருக்கக்கூடாது, அதாவது உயரவே கூடாதுங்க. அதனால உதவிய பாப்பா உல்லாசத்தில் CSK என்று தான் சொல்லணும். அந்த ஹைலைட்ஸ், இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். ஆர்ஆர் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. அது ஆர்ஆரோ தாலாலோ அந்த மாதிரி தான் நினச்சோம். ஆனால் தட்டாலடியாக அடிச்சிட்டானுங்க என்றே சொல்லாங்க. ஜெய்ஸ்வால் 67 வாழை வச்சு வீச, அண்டு நம்ம சஞ்சு பஞ்சு பண்ண, பான்பிராக் 43 அடிக்க, பேனா 12 எழுத, அண்டு சிம்ரன் ஆழ்த்தோட்ட பூபதி நானடா அதிரடியாக விளையாட, அண்டு வேற லெவலில் சக்கட்டாக பிழிஞ்சு எடுத்துட்டாங்க பஞ்சாப் பவுலர்ஸை. 20 ஓவரில் 200 ரன், ஓகேவா? 205 ரன் டார்கெட் செட் பண்ணாங்க. 205 ரன்லாம் கிள்ளிக்கிற மாதிரி பஞ்சாபுக்கு. ஏன்னா பவர்ஃபுல் பேட்டிங் ஆர்டர்னா அவங்க கிட்ட தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தாங்க ஆர்ச்சர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அர்ச்சனையை போட்டார் என்றே சொல்லலாம். பவர் பிளேலேயே 3 விக்கெட்டு அண்டு மெயினான அந்த டீம் முதுகெலும்பு shreyas Iyer விக்கெட்டை வீழ்த்தினாருங்க. அதுக்கப்புறம் வதாரா கொஞ்ச நேரம் வறுத்தெடுத்துக்கிட்டு இருந்தான். மேக்ஸி உங்களுக்கே தெரியும், லூசுத்தனமாக விளையாடுவான் பார்த்தீங்களா. முக்கி முக்கி அடித்தான், ஒன்றும் போகிற மாதிரி தெரியல, அவனும் அவுட் ஆகிட்டு போயிட்டான்னு வைங்களேன். ஓவரால் மோசமான தோல்விங்க. 50 ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க. இதன் மூலம் அதாவது நமக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அண்டு ஆர்ஆரும் சரி பஞ்சாப்பும் சரி, பஞ்சாப்போட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா +1.5 கிட்ட இருந்தது, ஓகேவா? இப்போ அவங்க அதே 4 பாயிண்ட்ல +740 பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும். 740 பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க. மேலே இருக்கிற டீம் 6 பாயிண்ட் போடக்கூடாது, ஓகேவா? ஏன்னா CSK 2 பாயிண்ட்ல டீசெண்டான ஆவரேஜில் தான் இருக்காங்க நெட் ரன் ரேட்டில்.
அடுத்து வர்ற போட்டியில் அடுத்து பிபிகேஸோட தான் மோதுறாங்க. பஞ்சாப் வந்துட்டு தோல்வியில் வராங்க. ஓகேவா? அந்த ஒரு அண்டர் ப்ரெஷர் இருக்கும், ஜெயிக்கணும் அண்டர் ப்ரெஷரில். CSK பார்த்தீங்கன்னா செமையாக வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக வந்துட்டு பஞ்சாப் இடத்துக்கு CSK வர அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது 4வது ஸ்லாட் பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ள போகணும்னா முதல் 4 ஸ்லாட்குள்ள வரணும். ஓகேவா? அதற்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருந்திருக்கு நேற்றைய மேட்ச் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால CSK ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. இந்த ஜிடி, பஞ்சாப், கேகேஆர் இவங்கெல்லாம் வந்துட்டு வின் பண்ணிட்டு போகக்கூடாது. ஓகேவா? அந்த கீழே இருக்கிற டீம் வின் பண்ணலாம். இப்போ நேற்று ஆர்ஆர் வின் பண்ணாங்க, வின் பண்ணியும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா 4 பாயிண்ட் தான் இருக்காங்க. நெட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா மைனஸில் தான் இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி CSK பஞ்சாப்பை மிக பிரம்மாண்டமாக வின் பண்ணாங்கன்னா, டீசெண்டாக வின் பண்ணாலே அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே உள்ள வரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால ஒரி பண்ணிக்கிறாதீங்க. CSK பிளே ஆஃப் வர அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அதிகம் வாய்ப்பு கிடைக்க போகிறது என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.